வணக்கங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, ஸ்விஃப்ட் டிசைர் போட்டாங்களே. நேற்று நைட்டு தாங்க ஒரு 9:30 மணிக்கு தான் ஷாப் வீடியோ அப்லோட் ஆயிடுச்சு. நிறைய பேர் காலையிலே வந்து ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. மூணாவது வண்டி டெலிவரி இப்பயே கேஷ் கட்டி எடுத்துட்டாங்க. இந்த ஸ்விஃப்ட் டிசைர் நம்பி வந்துடாதீங்க. நேத்தே வீடியோல சொல்லி போட்டிருந்தேன், நிறைய வண்டி மறுநாளே போயிடும்னு. அதே மாதிரி காலையில ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது மூணாவது வண்டி டெலிவரி ஆகுது. சார் பாத்தீங்கன்னா என்ன ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. ஒரு 4 இயர்ஸா என்ன ஃபாலோ பண்றாரு. அவர் பாத்தீங்கன்னா மணிகாரா இருக்காரு. மணிகாரா இருக்காரு கவர்மெண்ட்ல தான். சார் பார்த்தாரு, வண்டி பிடிச்சிருந்துச்சு. உளுத்தூர்பேட்டையில இருந்து வந்திருக்காரு. இந்த புக் கொடுக்குறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான், எல்லாருமே சப்ஸ்கிரைபர் தான். அதே மாதிரி நிறைய பேர் நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தீங்க பேர் ஒரு போட்டு. ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாரும் கமெண்ட் பண்ணவங்களுக்குலாம். இதை புக் கொடுக்குறேன், அவர் கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்க.
நேற்று ஆக்சுவலாக வரும்போது நான் விஸ்டா பார்க்கலான்னு வந்திருந்தேங்க. லோ பட்ஜெட் மாடல் தான் பார்க்கலான்னு ஐடியா. ஸ்விஃப்ட்டு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்து, அதனால ஸ்விஃப்ட்டு எடுத்துட்டோம். ஸ்விஃப்ட்டு ஒரே நாளில் இன்றைக்கே முடிச்சு அப்படியே எடுத்துகிட்டு போகிற மாதிரி டெலிவரி எடுத்தாச்சுங்க. ரொம்ப நன்றிங்க.
இன்ஜின் எப்படி சார் இருக்கு? எப்போதும் ஃபாலோ பண்றீங்க?
இன்ஜின்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. வண்டி அவுட்லுக்கும் நல்லா இருக்கு. இன்டீரியர் எல்லாமே பிடிச்சிருந்தது. அதனால ஃபுல் கேஷ் கட்டி இன்றைக்கே டெலிவரி எடுத்துட்டோங்க.
நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க சொல்லுங்க சார்?
நான் விஏஓ இருக்குங்க. உளுந்தூர்பேட்டையிலேருந்து வரேங்க.
சரி சார், ரொம்ப நன்றி. நன்றி, சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்கணுங்க. தெளிவான வண்டி. ஸ்விஃப்ட் டிசைர் போட்டாங்களே, சோலோட் ஆயிடுச்சு. 3 வண்டி முடிஞ்சிச்சுங்க. காலையில இருந்து 3 வண்டி முடிஞ்சிச்சு. தர பொருள் தரமா கொடுப்போம். Bismillah Carsல எப்பவுமே தெளிவா இருக்கும். இந்த வண்டிக்கு நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க. இவங்க வந்துட்டாங்க. வந்துட்டு அப்புறமா நம்ம என்ன வித்துச்சுன்னு தான் சொல்ல முடியும். நிறைய பேர் நாங்க பார்த்தோம் உடனே அதுக்குள்ள போயிடுச்சுங்க. அப்படி இல்ல, காலையில வந்துட்டாங்க. வந்தவங்க ஒருத்தருக்கா வண்டி குத்துனுங்க. தெளிவான பொருள் கொடுத்தா நல்ல பொருள் போல் நிறைய பேர் வந்திருக்காங்க. வந்திருக்கவங்க நிறைய பேர் நான் வண்டி கொடுக்கணும். Bismillah Carsல எப்பவுமே தெளிவா இருக்கும். அந்த சேஸ் நம்பர் கூட நாங்க தெளிவா செக் பண்ணி சொல்லிடுவோங்க. சேஸ் நம்பர்ல இருந்து எல்லாமே கரெக்டா இருக்கும். கரெக்டா இருக்குங்களா சார்? நம்பர் கரெக்டா இருக்குங்களா? சரி சரி சரிங்க சார், எடுத்துங்க பொறுப்பா. வண்டி தெளிவான வண்டி. Bismillah Carsக்கு எப்போ வந்தாலும் கால் பண்ணுவாங்க. Bismillah Cars இருக்கிற இடம் வேலூர் திருவண்ணாமலை ரோடு santhavasal. santhavasal தான் நம்ம ஆபீஸ் இருக்கு. ஃபுல்லா ஜனங்க வந்திருக்காங்க. நிறைய பேர் வண்டிங்க எடுக்க. யாருக்கு எது பிடிக்குன்னு வந்து பார்த்துட்டு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எடுத்துப்பாங்க. மூணாவது வண்டி டெலிவரி ஆகுதுங்க. தர போல தரமா கொடுப்பாங்க. வண்டி நீட்டா இருந்துச்சு. ஸ்விஃப்ட் டிசைரு 6-7 மாசத்துக்கு ஒண்ணுதாங்க வருது ஸ்விஃப்ட் டிசைரு. ஆனா தெளிவா இருந்துச்சுங்க வண்டி, பக்கா கண்டிஷனு, எல்லாமே ஷோரூம் கண்டிஷன். அந்த வண்டி கொடுத்துட்டோம். Bismillah Carsஐ நம்பி வந்தாங்க, தரமா எடுத்துன்னு போறாங்க. நம்புறவங்க நல்ல பொருள் கொடுப்போம், எடுத்துன்னு போறாங்க. Bismillah Carsல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். நேர்ல வந்து பாருங்க. ஒரு தெளிவான வண்டிங்க நிறைய வந்திருக்கு. நிறைய பேர் வந்திருக்காங்க. வந்து வந்து பாத்துருக்காங்க எல்லாரும் வண்டி எடுக்கிறதுக்கு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். நேர்ல வந்து பாருங்க. வீடியோ பாருங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. 3 வண்டி கொடுத்துட்டேன் காலையிலங்க. 11 மணி ஆகுது. 11 மணிக்கே 3 வண்டி கொடுத்துட்டேங்க. ரிவர்ஸ் கேமரா கரெக்டா தெரியுதுங்களா?
ரிவர்ஸ் கேமரா தெரியுதாண்ணா?
கேமரா தெரியுதுங்களா? அந்த ஸ்டிக்கரை பிச்சிருங்க.
அதே எடுத்துக்கலாம்.
ஆ, எடுத்துருங்க.
விட்டுறேன், இருக்கட்டும். நம்ம யூஸ் பண்றோம், யூஸ் ஆகட்டும் தரப்போ.
சரி சரி, விடுங்க சார். கொடுத்தா தரமா கொடுப்போங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். சுத்தமான வண்டி சொல்லி போட்டேன். காலையில வந்து பாக்குறேங்க, இவ்வளவு ஜனம் நிக்குதுங்களா வண்டி எடுக்கிறதுக்கு. அட்வான்ஸ் கட்டு போயிட்டாங்க. நம்பர் அவங்க நல்ல பொருள் கொடுப்போம். பிஸ்மில்லா காசுல கால் பண்றாங்க. இந்த டிசைர் முடிஞ்சிச்சு, 3 வண்டி முடிஞ்சிச்சுங்க. எல்லாமே தரமா கொடுப்போம். தரம் இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேங்க. தரத்தோட இருக்கணும், தரமா கொடுக்கணும். அதனால தான் வீடியோ, என் வீடியோ நிறைய பேர் எதிர்பார்க்குறீங்க. அதுவும் பேரோட கமெண்ட் பாருங்க பாருங்க. எல்லாருக்கும் நான் அடுத்த வீடியோல அந்த பேர் யார் யார் கமெண்ட் பண்ணீங்க அவங்க பேரோட சொல்ல போறேன். எல்லாமே பாருங்க. சரி சார், நல்லபடியா போயிட்டாங்க. ஈவோவா இருக்காரு. ஈவோ வந்து என்கிட்ட வந்து எடுக்கிறாருன்னா தர பொருளை தரமா கொடுக்குறோம். பாருங்க வண்டி பாருங்க, சுத்தமா இருக்கு பாருங்க. டிசைர் சிங்கிள் ஓனருங்க. 3 ஓனர் கூட இதோட விலை அதிகமா சொல்லுவாங்க. நான் ஒரே ஓனர் கொட்டேங்க. பக்கா கண்டிஷன் வண்டி கிளம்பிச்சு. இந்த இண்டிகோல வந்தது அவங்க அந்த வண்டி எடுத்துன்னு போயிட்டாங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க கூடாது. என்ன பொறுத்த வரைக்கும் சுத்தமான வண்டி. வேற வண்டிக்கெல்லாம் நிறைய போடுவோம் பாருங்க. பொலேரோ வந்திருக்கு, ஈகோ வந்திருக்குங்க, இதெல்லாம் இருக்கு, ரிக்ஸ் இருக்கு, மான்சா இருக்கு, இண்டிகோ இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா இண்டிகா இருக்கு, விஸ்டா இருக்கு, ஆல்டோ இருக்கு, எட்டியாஸ் இருக்கு, ஜைலோ இருக்கு, இனோவா இருக்குங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். கால் பண்றாங்க. 3 வண்டி முடிஞ்சிச்சு. வேற ஒரு வண்டி அப்டேட் பண்ணுவோம். எல்லாமே பாருங்க, வீடியோ பாருங்க. நன்றி.